அன்பு தமிழ் உறவுகளை, தொடர்ந்து MKR அன்பாலயம் இந்த கட்டட பணிக்காக எத்தனையோ தமிழ் உறவுகள் உதவி செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. அருமை உறவுகளே, உண்மையிலேயே இந்த கட்டடம் விரைவிலே நிறைவடைய வேண்டும். இந்த அன்பாலயத்தில் எத்தனையோ முதியோர்கள், மாற்றுத்திறனாளிகள், கஷ்டப்படக்கூடிய குடும்பங்கள்லாம் பயன்பெறும் அளவிலே இந்த கட்டடம் உருவாக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அருமை உறவுகளே, சிமெண்ட்டு கேட்டவுடனேயே கொடுத்தாங்க. ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி அருகில் உள்ள புதுப்பட்டினம் ஸ்ரீ முனியப்பா பாய்ஸ் 100 மூடை சிமெண்ட் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் இங்கே செங்கல் இல்லை, மணல் இல்லை. அருமை உறவுகளே, போதுமான ஒரு கஷ்டமான சூழ்நிலை தான் போயிட்டுருக்கு. பார்ப்பவங்களுக்கு இது வந்து இதாக தெரியும். அருமை உறவுகளே, யார் யார் நன்கொடை கொடுத்தாங்களோ அதெல்லாம் நம்ம சொல்லிடுவோம். தொடர்ந்து மக்கள் கஷ்டப்படுற மக்களுக்கு அந்த பயணத்தில் நம்ம இருக்கோம். அந்த வகையில் இப்போதைக்கு உதவி செய்த நல்ல இதயங்கள் பேர் ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் தாலுகா செல்வநாயகபுரம் பொன் திருப்பதி 2679 ரூபா கொடுத்துருக்காங்க. நன்றி. அதனைத் தொடர்ந்து ஏரியூர் போஸ் மகன் அருண்குமார் குபேத்தில் இருக்கார். அந்த அண்ணே 10,001 கொடுத்துருக்காங்க. ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் தாலுகா செல்வநாயகபுரத்தைச் சேர்ந்த பொன் திருப்பதி 2679உம், ஏரியூர் போஸ் மகன் அருண்குமார் குவைத்தில் இருக்கார், 10,001 கொடுத்துருக்காங்க. அருமை உறவுகளே, தொடர்ந்து இந்த வீடியோக்களை அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். அருமை உறவுகளே, இந்த பயணம் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. கட்டட பணி இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. ஏன்னா அன்பாலயம் அந்த மேலே கட்டடம் போய்கிட்டு இருக்கு. இதுக்கு வந்து இந்த கிராவல் அடிக்கிறதுக்கு அன்பு அதிகாரிகள் கொஞ்சம் ஒத்துழைப்பு தர வேணும். ஏன்னா அன்பாலயம் கிராவல் இல்லாமல் கொஞ்சம் இதாக இருக்குது. தளத்துக்கு அந்த கீழே கிராவல் இல்லை அருமை உறவுகளே. அதுக்கப்புறம் மணலும் இல்லை. பூரா மழை பெஞ்சா தண்ணி இங்கே ஃபுல்லாக நிற்கிது. இப்போ கிட்டத்தட்ட ஒரு 70 நட கிராவல் அடித்தா தான் இந்த மேடு படுத்த முடியும். ஒரு பள்ளத்தில் இருக்குது. ஏன்னா வயதானவங்களாம் வரக்கூடிய இடம். இன்னும் நிறைய வேலைகள் இருக்குது. அருமை உறவுகளை, இந்த கட்டடம் இன்னும் ஏறணும். கிட்டத்தட்ட ஒரு 10,000 செங்கக்கல் வேணும். ஏன்னா செங்கக்கல்லே கிட்டத்தட்ட இப்போ ஒரு லோடு 35,000 சொல்கிறாங்க. 70,000 வேணும். இந்த செங்கக்கல் வேணும். அதுக்கப்புறம் மணல் வேணும். பற்றாக்குறை. இந்த ஜல்லி வேணும் தளத்துக்கு. இது இன்னும் பூசாமல் கிடக்கு. அருமை உறவுகளே, எப்படியாவது கட்டடத்தை முடிக்கணும்னு அந்த போராடினாலும் அதுக்கப்புறம் இதை கஷ்டப்படக்கூடிய மக்களையும் பார்க்க வேண்டியிருக்கு. இது எதுவும் சொல்ல முடியாத அளவுக்கு மனது ஒரு கஷ்டமான ஒரு நிகழ்வாக தான் போயிட்டுருக்கு. ஏதோ காசு கொடுக்குறீங்க, கொடுத்தாலும் அந்த கட்டடத்துக்கு கொத்தனார் கூலி ஒரு பக்கம் இருக்குது. ரெண்டாவது வந்து இந்த கட்டடம் வேலை கண்டிப்பாக வந்து இதில் வெற்றி அடைவேன் என்ற நம்பிக்கையோடு இதை பயணித்து கொண்டிருக்கிறேன். தொடர்ந்து உதவி செய்யக்கூடிய நல்ல இதயங்களே, இந்த வீடியோவை நிறைய பகிருங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட சொல்லுங்கள். இது எனக்காக மட்டும் சுயநலத்துக்காக கட்டப்படக்கூடிய அன்பாலயம் கிடையாது. ஒவ்வொரு தமிழ் சொந்தத்துக்கு கட்டப்படக்கூடிய ஒரு தமிழனுடைய அன்பாலயம். அருமை உறவுகளே, இங்கே வந்து அன்பாலயத்துக்கு பக்கத்தில் உள்ளவங்க, உதவி செஞ்சவங்க, உதவி செய்யாதவங்க எல்லாருமே கண்டிப்பாக அந்த அன்பாலயத்துக்கு ஒரு முறை வருகதாருங்க. அப்போ தான் அந்த அன்பாலயத்தில் என்ன நடக்குது, எந்த அளவுக்கு இதை செயல்பட்டுக்கிட்டு இருக்கோம், என்ன கட்டணம் போய்கிட்டு இருக்கு அப்படின்னு தெரியும். சும்மா பார்ப்பவங்களுக்கு ஒரு சில ஆளுக்கு விளையாட்ட தெரியும். அருமை உறவுகளை, இதெல்லாம் செய்ய முடியாது, பெரிய கடினமான ஒரு விஷயம். எல்லாரும் செய்ய முடியாது, எல்லாத்துக்கும் பதில் சொல்லி ஆகணும். ஏன்னா நல்லதுக்கு உலகத்தில் வந்து என்னத்தை சொல்ல, நல்லதுக்கு காலம் இல்லை. அருமை உறவுகளே, என்னை போன்ற சேவை செய்யக்கூடிய தயவு செய்து ஒத்துழைப்பு தாங்க, உங்கள் வாழ்த்துக்களை தெரிவிங்க, அவ்வளோதான். சும்மா வந்து தவறான கமாண்டுகள்லாம் அதெல்லாம் வந்து பண்ணுற ஆள் வந்து உண்மையிலேயே என்னத்தை சொல்கிறது. அருமை உறவுகளை, இங்கே வந்து பார்த்தா தான் மன கஷ்டமும் அதிகமாக எத்தனையோ கண்ணீர் விட்டு அழுதுகிட்டு இருக்காங்க கஞ்சிக்கு இல்லாமல் அந்த நாட்டில். ஏதோ நம்மளால் முடிஞ்சது அந்த குடும்பத்துக்கு ஒரு விளக்கேற்றி வைப்போம். இங்கே எத்தனையோ முதியோர்கள் இருக்காங்க, யாருக்கு தெரியும்? எத்தனையோ இந்த பகுதியில் முதியோர்கள் இருக்காங்க, எல்லா ஊர்லேயும் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. பெத்த பிள்ளை குடும்பப்படுத்தி வெளியே அனுப்புறது, தாய் தகப்பனை மதிக்காமல் இந்த மாதிரி வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அதற்கெல்லாம் ஏதோ நம்மளால் முடிஞ்சது ஒரு சில நல்ல இதயங்களை இங்கே கொண்டு வந்து இது பண்ணணும், அவங்களுக்கு பசி இல்லாமல் பண்ணணும், ஏதாவது பராமரிக்கணும் அப்படின்னு நல்ல எண்ணத்தோடு தான் அந்த அன்பாலயம் கட்டிக்கிட்டு இருக்கோம். அருமை உறவுகளை, இந்த வீடியோ பார்த்தவொன்னே அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தாருங்க. கண்டிப்பாக அனைத்து தமிழ் உறவுகளும் ஒன்றுபட்டால் கண்டிப்பாக இந்த அன்பாலயம் விரைவிலே திறக்கப்படும். அருமை உறவுகளை, நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம் தமிழ் சொந்தங்களே.